Hello friends, welcome to Vijaya Creation. Vijaya கிரியேஷனில் இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கீழே கருமாரியம்மன் கோயிலில் தாராவியில் நாங்கள் இருக்கிற இடத்துல கருமாரியம்மனுக்கு வருஷாபிஷேகம் வெள்ளிக்கிழமை நடந்துச்சு. அந்த வீடியோ தான் போட்டிருக்கிறேன். நான் நானும் என் பக்கத்து வீட்டில் என்னோடய தங்கச்சியும் அவனும் கிளம்பி போகிறோம். மற்ற எல்லோரும் போயிட்டாங்க ஃபஸ்ட்டே. அவ்வளோ அழகாக இருக்கும். வாருங்க, பார்த்து யாருக்கெல்லாம் என்ன வேணுமோ அதை பார்த்து வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக நடக்கும். அப்படி ஒரு அருள் மிகுந்த கருமாரியம்மன் கோயில் இது. யார் இந்த வருஷம் என்ன எங்கள் என்ன வேண்டுனீங்களோ அது அடுத்த வருஷம் நடக்கும். அவ்வளோ சக்தி வாய்ந்த கோயில். நான் வந்து கல்யாணம் முடிஞ்சு இந்த இதுக்கு பின்னாடி இருக்கிற பில்டிங்கில் தான் இருக்கிறேன். கல்யாணம் முடிஞ்சு பதினேழு வருஷம் ஆகுது. பதினேழு வருஷம் அப்படி எல்லாத்தையும் நான் பார்த்துட்ருக்கிறேன். நிறைய பேருக்கு இது ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே இந்த கோயிலுக்கு வந்துடுவோம். இப்போ வந்து வருஷாபிஷேகத்துக்கு அந்த தீர்த்தத்தை வந்து மேலே தெளிக்கிறதுக்காக எல்லோரும் நின்றுட்டுருக்காங்க. பூசாரி எல்லாம் அந்த கொண்டு போய் அதை தெ தெளிக்கிறதுக்காக நின்றுட்டுருக்காங்க. அந்த எல்லா வருஷமும் அந்த தீர்த்தம் வந்து அந்த கோபுரத்தோட குடத்துல ஊற்றும் ஊற்றி அபிஷேகம் பண்ணும்போது அந்த மேலே வந்து ஒரு பருந்து வந்து பறக்கும். அதையும் நான் எடுத்திருக்கிறேன். லைட்டாக தெரியுது பாருங்கள். எல்லாரும் பில்டிங்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்துக்கிட்டே இருக்காங்க. எப்பவுமே இது கொடுத்தோட கொஞ்சம் முன்ன நடந்துடும். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக போயிட்டுருக்கு. ஒம்போதரை சம்திங் இருக்கும். அப்போ காலையில் வெள்ளிக்கிழமை எல்லோரும் பரப்பிட்டு வந்துட்டாங்க.
ஏ ஸ்டக்.
இப்போ இதில் ஃப்ரண்டில் வந்து கொஞ்சம் மெட்ரோ ட்ரெயின் வந்து ஸ்டார்ட் பண்ணனால கோயிலோட பிளேஸ் கம்மியாயிட்டு, அதனால் நாங்கள் இங்கே தள்ளி வந்து உயரத்தில் நின்று பார்த்துட்ருக்கோம் கோபுரத்தை. பாருங்கள், இப்போ இந்த பருந்து வந்து அதில் ஊற்றும் போது அங்கே மேலே பறந்துக்கிட்டு இருக்கு. லைட்டாக தெரியும் பாருங்கள். கருட பகவான் வந்து கரெக்டாக அந்த மூணு சுற்று சுற்றிட்டு அந்த நாங்கள் இங்கே வந்து கலசத்தில் வந்து ஊற்றிட்டு அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேலே வந்து பருந்து பறந்துக்கிட்டு இருக்கு. கரெக்டாக அந்த டைமில் சொல்லிட்டு தான் இருந்தாங்க எல்லாரும் பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கோயில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு அந்த கோபுரம் கொஞ்சம் சிம்பிளாக தெரியும். ஏன்னா கோயிலை வந்து பாதியில் வந்து இது உடஞ்சிரு உடச்சிருக்காங்க மெட்ரோக்காரங்க வந்து மெட்ரோ ட்ரெயின் வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு, அதனால் அது ரொம்ப சிம்பிளாக தெரியுது. வீடியோ லெங்க்த்தாக போதேன்னு நினைக்காதீங்க. அங்கே அவங்க ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. நாங்கள் எங்கள் பில்டிங்கில் இருக்கிறவங்க, பக்கத்து பில்டிங்கில் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நின்று அதை இந்த தீர்த்தம் அபிஷேகம் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம நிற்கிற இடத்துலலாம் தெளிப்பாங்க. அதுக்காக நாங்கள் நின்றுட்டுருக்குறோம். நான் நல்லா கொலைலாம் விட்டேன். கொலை விடுங்க கொலை விடுங்கன்னு சொன்னாங்க. நான் அதை மாதிரிலாம் விட்டேன். நல்லா இருந்தது.
இப்போ நிறைய பேர் அங்கே எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தால் அவங்க கீழேயும் மேலேயும் அங்கேயும் இங்கேயும் போய்கிட்டே இருந்தாங்க, எடுக்கவே முடியல. ஸோ கொஞ்சம் பேர் மட்டும் என்கிட்ட மேலே உயரத்தில் நின்று கும்பிட்டுட்டு இருந்தாங்க, அதை எடுத்துருக்குறேன். மீதி எல்லோரும் அந்த தீர்த்த தலையில் தெளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கிட்டோம். பாருங்கள், இந்த சைடில் தான் அந்த மெட்ரோ இது தோண்டிகிட்டு இருக்காங்க கோயிலுக்கு முன்னாடி. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் இதில் இருக்கிற எல்லாருமே முக்கால்வாசி நம்ம தமிழ் மக்கள் தான் இருக்காங்க இந்த பில்டிங்கில். இது ஏற்கனவே நான் அந்த என்ட்ரன்ஸ்லாம் போட்டிருப்பேன். அது பக்கத்துலேயே மெயின் ரோட்லேயே இந்த கருமாரியம்மன் கோயில் இருக்குது. பெரும்பாலான ஆட்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த அம்மன்னா அந்த கருமாரியம்மனும் சந்தன மாரியம்மனும் இருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லே இந்த லேபர் கேம்பில் ஒரு சந்தன மாரியம்மன் கோயில் இருக்குது. அதில் இருக்கிற பிடிமண்ணை எடுத்துகிட்டு வந்து அந்த கருமாரியம்மன் அந்த சந்தன மாரியம்மன் கோயில் வந்து நான் பிறந்த ஊரில் வேப்பலாங்குளத்துலேருந்து பிடிமண் எடுத்துகிட்டு வந்து அங்கே எங்களுக்கு மாரியம்மன் முப்புடாதியம்மன் கோயில் இருக்குது, சந்தன மாரியம்மன் கோயில் இருக்குது. அங்கேருந்து பிடிமண் எடுத்துகிட்டு வந்து லேபர் கேம்ப் சந்தன மாரியம்மன் கோயிலில் வச்சு அந்த அந்த லேபர் கேம்ப் சந்தன மாரியம்மன் கோயில் பிடிமண் எடுத்துகிட்டு வந்து இங்கே நம்ம பில்டிங் கீழே வச்சுருந்துருக்காங்க பழைய காலத்தில். இங்கே சுப்பே தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு வேப்பலாங்குளத்துலேருந்து அவங்க தான் இது நிறுவனது. இந்த கோயிலுக்கு அந்த பிடிமண் எடுத்துகிட்டு வந்து இந்த கோயிலுக்கு வச்சுருக்காங்க. அந்த கோயிலுக்கு நான் போனால் அதையும் போடுறேன். அது வந்து நம்ம எல்லாருமே சேர்ந்து நடத்து. இது வந்து இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அதுக்கு தலைவர் அப்படி இப்படிலாம் எல்லாரும் இருக்காங்க. அதை பொறுப்பெடுத்து அதை நான் கரெக்டாக நடத்திட்டு இருந்தாங்க. இதுக்கு அபிஷேகத்துக்கு எல்லாரும் பால் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் சந்தன அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. அப்புறம் பால் அபிஷேகம், கரும்புச்சாறு அபிஷேகம், நெய் அபிஷேகம், தேன் அபிஷேகம் எல்லாமே நடந்தது. ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப போராக இருக்காமல் நீங்கள் இந்த அபிஷேகத்தை அப்படியே த பா தரிசனம் கொடுங்க. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பார்த்துட்டு உங்களுக்கு மனசில் என்ன வேணுமோ வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக நடக்கும். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. அப்படி சந்தோஷமா இருந்தது அந்த அபிஷேகம் பார்க்கும்போது. கற்பூர நாயகி கனகவல்லி தாயே கருமாரி கருமாரி அம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாளி அம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா, கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கருமாரி கருமாரி அம்மா.
காற்றாகி கடலாகி கனலாகினாய், கயிறாகி உயிராகி உடலாகினாய், நேற்றாகி இன்றாகி நாளாகினாய், நிழலாகி பயிராகி உரமாகினாய். போற்றாத நாளில்லை தாயே உன்னை, போற்றாத நாளில்லை தாயே உன்னை, பொன்னோடும் புகழோடும் வைப்பாய் என்னை, பொருளோடும் புகழோடும் வைப்பாய் என்னை. கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கருமாரி கருமாரி அம்மா. இந்த அபிஷேகம் பண்ணும்போது நான் இப்படி தான் பாட்டும் பாடிக்கிட்டு இருந்தேன். ஸோ அதே உங்களுக்கு பாட்டாக பாடிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து என்ன அபிஷேகம் நடக்குன்னா தயிர் அபிஷேகம்னு நினைக்கிறேன். நெய் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் நடக்கு. இது வந்து அலங்காரம் பண்ணின பிறகு ரொம்ப நல்லா இருந்தது. அந்த அபிஷேகம் முடிஞ்சிட்டு அலங்கார பூஜையில் அலங்காரம் பண்ணது. அது வந்து நான் வீடியோ ஃபோன் கொண்டு போகாமே கும்பிட போயிட்டேன். அப்புறம் பிரசாதம் வந்துட்டு ஒரே ரைஸ் பிரசாதம் சூப்பராக இருந்தது இந்த தடவை. ஏற்பாடு பண்ண எல்லாருக்கும் நன்றி. இது வந்து தயிர் அபிஷேகம். கொஞ்ச நேரம் அப்படியே பிளாங்க் ஆகுது. அதுக்கப்புறம் பால் அபிஷேகம் வந்து லாஸ்ட்டு தான் பால் அபிஷேகம்னு நினைக்கிறேன். பால் அபிஷேகம் வந்துடுச்சு. குடம் குடமாக எடுத்து எடுத்து வந்து கொண்டு வச்சுட்ருக்காங்க. சூப்பராக இருந்தது. அதுக்கு கம்பி முன்னாடியே ஃப்ரெண்ட்லேயே உட்காந்துட்டு தான் எடுத்துகிட்ருக்கேன். ரொம்ப கூட்டம் பின்னாடி. நான் அபிஷேகத்தை கரெக்டாக எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டேன். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மும்பையில் டி ஜங்ஷன் பக்கத்தில் தாராவியில் நம்ம தமிழ் மக்கள் இருக்கிற எல்லாரும் இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு இருக்கிற கருமாரியம்மன் கோயிலும் இருக்குது. அப்புறம் கணேசர் கோயிலும் இருக்குது. இது கருமாரியம்மன் கோயிலில் நடக்கிற வருஷ அபிஷேகம். பால் அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எல்லாரும் பால் வாங்கி கொண்டு கொடுத்தாங்க. இளநீ அபிஷேகம் முடிஞ்சிட்டு அதெல்லாம் போகும்போதே நான் பாட்டு பாடிட்டேன்னு நினைக்கிறேன்.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கொல்லெல்லாம் விட்டுட்டு இருந்தாங்க. நல்ல மேலே தாளங்களாம் நட்டாங்க டக்குன்னு அடிச்சிட்டு இருந்தாங்க. மேளத்தோடு எடுக்க முடியாது, போட முடியாது அப்படின்றதுனால நான் அப்படியே சைலண்டாக போட்டிருக்கிறேன். பாருங்கள், எல்லா அபிஷேகத்தை கண் குளிர பாருங்கள். அந்த ஒரு அம்மனை மட்டும் அவங்க மறைச்சிக்கிட்டே தான் ஊற்றிக்கிட்டு இருந்தாங்க. நானும் எடுத்துடலாம் எடுத்துனா ரெண்டு அம்மனும் சேர்த்து எடுக்கவே முடியல. இப்போ லைட்டாக தெரியுது. இப்போ தான் சொல்லவும் கொஞ்சம் தள்ளி போன மாதிரி இருக்குது. ரெண்டு அம்மனையும் லைட்டாக காட்டியிருக்காங்க. நீல் மருவத்தூராதி பராசக்தி மலர்பதம் பாடிடுவோம். காலமெல்லாம் நம்மை காத்திடும் தாயவள் கோவிலை நாடிடுவோம், அம்பாள் கோவிலை நாடிடுவோம். அப்பப்போ குட்டி குட்டி பாட்டு பாடியிருக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரி, உன் கடைக்கண்ணால் அருள் மாறி. பா இந்த இது பாலபிஷேகம் பண்ணும்போதே அவங்க கொஞ்சம் கொஞ்சம் கையை கையை வச்சு மறைச்சிட்டு தான் இருக்காங்க. சரி, எல்லாத்தையுமே வீடியோவாக போட்டுறணும் அபிஷேகத்தை. நிறைய பேர் அபிஷேகம் பார்க்க முடியல, ஏன்னா அவங்க எல்லாம் கூட்டத்தில் முன்னாடி வர முடியல. பாதி பேர் வெளியே வீட்டுக்கே போயிட்டாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த அபிஷேகத்தெல்லாம் நான் போட்டிருக்கிறேன். யார் மீதி யாருனாலும் பார்க்கும்போது அபிஷேகம் நடக்கும்போது உங்களுக்கு என்ன வேணுமோ வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக கருமாரி நிறைவேற்றி தருவா. எத்தனையோ பேர் கொலை முந்தின வருஷம் சரஸ்வதி பூஜை நடக்கும்போது இந்த இது அது என்ன சோறு, மடிப்பீச்சம்னு வாங்கி இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நாங்கள் அந்த ஏழு கன்னிகைக்கெல்லாம் சாப்பாடு வச்சு அந்த சாப்பாடை வாங்குவாங்க. அதை சாப்பிட்டுட்டு மறு வருஷம் அவங்க குழந்தையோட வந்து கும்பிட வருவாங்க. எத்தனையோ பேரை பார்த்துருக்குறோம். இனிமே வர ஜென்ரேஷன் வந்து சாமி கும்பிட வான்னு சொன்னால் கூட பசங்க வரக்கூடாத சூழ்நிலை வருது. ஆனால் சாமி கும்பிட்றது ஒழுக்கத்துக்கு சிறந்தது. அந்த கருவறையில் போயிட்டு வரும்போது நம்ம இதயத்துக்கு நல்லது. அப்புறம் அதை நம்ம இந்த மௌனத்தில் நம்ம கும்பிடும்போது அவ்வளோ மைண்டு ரீஃப்ரெஷ் ஆகும். அது எல்லாமே அறிஞ்சு தான் அந்த கருவறையெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த கருவறையை நம்ம கும்பிடும்போதே நம்மளுக்கு அந்த அந்த சக்தி நம்மளுக்கு கிடைக்கும். அது கண்டிப்பாக அது மனுஷனுக்கும் அந்த கருவறைக்கும் இதயத்துக்கும் பயங்கர சம்மந்தம் இருக்குது. அதனால் பசங்களுக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு, ஒழுக்கத்தை ஒழுக்கமாக நடக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சிறந்தது வந்து தெய்வத்தை வணங்குறதுனால தான். தெய்வ கோயிலுக்கு போகிறது மட்டும் விளையாட்டு காரியம் கிடையாது. இதில் இருக்கிறவங்கெல்லாம் அதில் இந்த நடத்துகிறவங்க தலைவர் அந்த மாதிரிலாம் இதை பார்க்குற நடத்துகிறவங்க இருக்கிறாங்க. இதோட பேலன்ஸ் வீடியோ நெக்ஸ்ட்டில் போடுறேன் அலங்கார பூஜையை. Thank you.